யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். எந்த பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். அதை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். அதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம்.
அதாவது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் லாஸ்ட்டு வந்து நிறைய ஃபோன் கால் ரிசீவ் பண்ணதெல்லாம் ரொம்ப பண கஷ்டம், வறுமையில் இருக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன ஒரு 10 ரூபா 5 ரூபா ஆக வேண்டிய பரிகாரம் தான் இது, ஓகேங்களா? இது நீங்கள் பண்ணுங்க, 100% வந்து நீங்கள் உங்கள் பண கஷ்டத்துலேருந்து வறுமையிலேருந்து உடனடியாக வெளியில் வந்துடுவீங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவை வந்து 3 வெத்தலை, கொஞ்சோண்டு பசு நெய், அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு பட்டு துணி, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து 1 ரூபாய் காயின் ஒன்றே ஒன்று. இந்த 4 பொருள் தான் இந்த பரிகாரத்துக்கு வேணும். புதன்கிழமை 1லேருந்து 2 வந்து இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் என்ன செய்யுங்கனாக்கா, சாமியை பூஜை ரூமில் சாமிக்கு விளக்கேற்றிட்டு ஒரு சின்னதாக தாம்பாளத்தட்டு எடுத்துகிட்டு அந்த பட்டு துணியை விரிச்சிடுங்க. ஒருவேளை வந்து நீங்கள் வேறு மதத்தினராக இருந்தால் தனியாக பண்ணலாம். இது வந்து பூஜை அறையில் தான் பண்ணணும், இந்த சாமிக்கு தான் பண்ணணும், அந்த சாமிக்கு பண்ணணும்னு கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம். அந்த பட்டு துணிக்கு மேலே அந்த வெத்தலையை 3 வெத்தலை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. உங்களுடைய மோதிர விரல்னால பசு நெய்யை எடுத்துட்டு அந்த வெத்தலையில் முழுக்க லைட்டாக தடவுங்க, லைட்டாக தடவுங்க போதும். 3 வெத்தலையிலையும் முன் பக்கமாக மோதிர விரலால் வெத்தலை அது மேலே லைட்டாக தடவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வெத்தலையை ஒன்று மேலே ஒன்று அடுக்கிட்டு அது மேலே 1 ரூபா காயினை வச்சுடுங்க. வச்சுட்டு அதை வந்து ஒரு சின்னதாக மூட்டை மாதிரி கட்டிட்டு நீங்கள் வந்து உங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. உங்களுக்கு இந்த வெத்தலையில் வந்து இந்த நெய்யை தடவும் பொழுது இதை பூஜையை ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் வந்து உங்கள் மனசில் உங்களுக்கு என்ன பண தேவைங்கிறத வந்து நல்லா பெரிய அப்படியே கோடீஸ்வரன்லாம் சொல்லாதீங்க. அப்போதைக்கு உங்களுக்கு கடன் அடைக்கிற வேண்டிய இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பண தேவையை வந்து கரெக்டாக வேண்டிட்டு அந்த வெத்தலை மேலே நெய்யை தடவிட்டு நீங்கள் வந்து க்ளீனாக வந்து அதை வந்து வச்சுடுங்க, மூட்டை கட்டி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் இப்போ ஒருவேளை அது முடிஞ்சிருச்சுனாக்கா அந்த பரிகாரத்தை முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ணுங்க, அந்த வெத்தலையை தூக்கி போட்டுட்டு 1 ரூபாய் காயினை நீங்கள் திருப்பி உபயோகிச்சுக்கலாம். திருப்பி இதே மாதிரி உங்கள் வேண்டுதல் நிறைவேறுற வரைக்கும் இதே மாதிரி 1 ரூபாய் காயின் வச்சு 3 வெத்தலை வச்சு பட்டு துணி நெய் தடவி வைக்கலாம். அதே வேண்டுதலை கண்டினியூ பண்ணலாம். ஒருவேளை உங்கள் வேண்டுதல் முடிஞ்சிடுச்சுனாக்கா அடுத்த வேண்டுதலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருங்க. இது ஒன்றுமே உங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னா கூட நீங்கள் வீட்டில் வந்து இதை பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். பசு நெய், வெத்தலை இதெல்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். இது பண்ண பண்ண உங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட வந்து எப்படி பண வளர்ச்சி வருது. இது வந்து கடனை அடைக்கிறதுக்கு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட வந்து பணம் வந்து நிறைய பெருகணும் அப்படிங்கிறவங்க கூட வந்து இதை பண்ணலாம். இது வந்து ஒரு சிம்பிளான தாந்திரிக பிரகாரம். இதை செஞ்சு நீங்கள் வறுமையிலேருந்து உடனடியாக வெளியில் வந்துடணும். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.